சைவ சித்தாந்தத்தில் நம்ம பார்க்கிறோம். பதி என்ன என்ன, இறைவன் ஒரு கடவுள் ஒருவர் தான், சிவபெருமான் ஒருவரே கடவுள். மற்ற தெய்வங்கள்லாம் பிறக்கும் இறக்கும் வேதனைப்படும், எல்லாமே ஆன்மாக்கள் தான். ஒரே கடவுள் சிவபெருமான் ஒருவர். இந்த பதி பசு என்றால் உயிர்கள். நம்ம இப்ப இந்த உயிர்களை நம்ம எண்ணிக்கையில சொல்ல முடியாது, எவ்வளவு உயிர் இருக்குன்னு சொல்ல முடியாது. மனித உயிர்கள் மட்டுமல்ல, மற்ற தாவரங்கள், மற்ற நீர் வாழ்வன, ஊர்வன, பரப்பன, இப்படி எவ்வளவோ உயிர்கள் இருக்கு. நம்ம சாப்பிட்ற உணவே உயிர் தான். நாட்டு நட்டு சாப்பிட்ற அந்த உயிர்கள் எல்லாம் உயிர்கள் தான். இதெல்லாம் நம்ம கணக்கிட முடியாது. கரையானை பார்த்தீங்கன்னா கரையானை எண்ண முடியாது, ஈசலை பார்த்தா எண்ண முடியாது, எறும்புகள் பார்த்தா எண்ண முடியாது, பறவைகளை எண்ண முடியாது, மீனை எண்ண முடியாது. எல்லாம் எண்ணிக்கை இல்லாத உயிர்கள்லாம் இருக்கின்றன. இந்த உயிர்கள்லாம் ஒரு காலத்துல, அனாதி காலத்துல ஆணவமலத்திலே அழுந்தி கிடந்தது. ஆணவமலம் என்ன, அறியாமையில் மூழ்கி கிடந்தது. எதுவுமே தெரியாத ஒரு நிலையில இந்த உயிர் இருந்திருக்கிறது. இது பெருமானுடைய கருணையினாலதான் இறைவன் நமக்கு இந்த உலகத்தை படைத்து கொடுக்கிறான். நாம வாழ்வதற்காகத்தான், இந்த உயிர்கள்லாம் வாழ்வதற்காகத்தான்.